Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இளநீரை வெறும் வயிற்றில் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா? வாங்க இன்றைக்கி நம்ம அதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். மனித குலத்துக்கு இயற்கை தந்த பொக்கிஷம் தான் இந்த இளநீர். இது சுத்தமான சுவையான ட்ரிங்க் ஆகும். இளநீரில் செவ்விளநீர், பச்சை இளநீர், இரத்த சிவப்பில் உள்ள இளநீர் என பல்வேறு வகைகள் உள்ளன. இளநீரில் எல்லா வகையான சத்துக்களுமே இருக்கிறது. குறிப்பாக மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கிறது. அளவுக்கு அதிகமாக உள்ள வாதம், பித்தம், கபத்தை தீர்க்கும் மருந்து இளநீர். வெப்பத்தை தணிக்கும், உடலில் நீர்ச்சத்து குறையும் நிலையில் அதை சரி செய்யும், ஜீரண சக்தியை அதிகரிக்கும், சிறுநீரகத்தை சுத்திகரிக்கும், விந்துவை அதிகரிக்கும், மேக நோய்களை குணப்படுத்தும், ஜீரண கோளாறால் அவதிப்படும் குழந்தைகளுக்கு இளநீர் நல்ல மருந்து. உடலில் ஏற்படும் நீர் உப்பு பற்றாக்குறையை இளநீர் சரி செய்கிறது. இளநீர் குடல் புழுக்களை அழிக்கிறது. இளநீரின் உப்புத்தன்மை, வழுவழுப்புத்தன்மை காரணமாக காலரா நோயாளிகளுக்கு நல்ல சத்து. ஆற்றல் வாய்ந்த கரிம பொருட்கள் இளநீரில் உள்ளன. அவசர நிலையில் நோயாளிகளுக்கு இளநீரை நரம்பு மூலம் செலுத்தலாம். இரத்தத்தில் உள்ள பிளாஸ்மாவுக்கு சிறந்த மாற்றுப் பொருளாக இளநீர் பயன்படுத்தப்படுகிறது. இரத்தத்தில் கலந்துள்ள நச்சு பொருட்களை அகற்ற இளநீர் பயன்படுகிறது. இளநீரில் அதிகளவில் சத்துக்கள் உள்ளன. சர்க்கரை சத்துடன் தாது பொருட்களும் நிறைந்துள்ளன. பொட்டாசியம், சோடியம், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு, செம்பு, கந்தகம், குளோரைடு போன்ற தாதுக்கள் இளநீரில் உள்ளன. இளநீரில் உள்ள புரதச்சத்து தாய்ப்பாலில் உள்ள புரதச்சத்துக்கு இணையானது என சொல்லப்படுகிறது. இளநீரை வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாது. ஏனெனில் அதில் உள்ள அமிலத்தன்மை வயிற்றில் புண்ணை உருவாக்கும். ஏதாவது ஆகாரம் எடுத்த பின்னரே சாப்பிட வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.